இப்ப எல்லாரும் ஒரு புதிய கண்டுபிடிப்பை திரும்ப திரும்ப கண்டுபிடிச்சு, ஏற்கனவே கண்டுபிடிச்சதை மறுபடியும் மறுபடியும் கண்டுபிடிச்சு நம்ம மண்டைக்குள்ள புகுத்திக்கிட்டு இருக்காங்க. அது வேற எதுவும் இல்லை, உன் வாழ்க்கையில நீ நொந்து போறதுக்கு ஒரே காரணம் நீ எதிர்பார்ப்பு வைக்கிறது தான். அதாவது எதிர்பார்ப்பே இல்லாம நீ வாழ்ந்து போயிட்டேன்னு வச்சுக்கயேன், உனக்கு எந்த விதமான ஏமாற்றமும் இருக்காது. இது அவங்க தான் சார் சொல்றாங்க. அதாவது நம்ம என்னடா இப்படி ஆகிப்போச்சு, நமக்கு இப்படி நடக்க மாட்டேங்குது, நம்ம இப்படியே இருக்கிறோமே அப்படின்ற அந்த கவலையெல்லாம் இருக்கவே கூடாதான். லைஃப் நம்ம இருக்கிறத வச்சு நம்ம வந்து ஜாலியாக சந்தோஷமா இருந்துட்டு செத்து போயிடணும். இதைத்தான் அவங்க சொல்றாங்க. இந்த ஆடு மாடு அப்புறம் இந்த சிங்கம் புலி கரடி என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, யானை குரங்கு, இந்த மாதிரி நாமளும் வந்து எதையுமே, அதாவது எதை பற்றியும் கவலைப்படாம நீ எங்கே இருக்கிறியோ அந்த இருக்கிற இடத்த நல்லா சந்தோஷமா அனுபவிச்சுன்னு செத்து போயிடணும் அப்படின்றாங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த ஆடு மாடு கோழி நாய் இதெல்லாமே ஒரு வீட்டில் வச்சு வளர்த்தீங்கன்னா அதுக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதுக்குன்னு வந்தோடனே தூக்கி வச்சுக்கணும்னு சொல்லும், வெளியில கூட்டிட்டு போக சொல்லும், வெளியில கூட்டிட்டு போக சொல்லும், கத்தும். சில நேரத்தில் வந்து இது பிஸ்கட்டு போட்டால் சாப்பிடாது, அதுக்கு கறித்துண்டு போடணும், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் இருக்கு. அதுக்கே வீட்டில் வச்சு வளர்க்குறப்ப அவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னா நமக்கெல்லாம் எவ்வளவு இருக்கு, நாம எவ்வளவு அதுக்கு இன்னும் நல்லா கேட்டுங்க, ஒரு நாய் இன்னொரு நாயை பார்த்து நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்படாது. ஒரு நாய் இன்னொரு நாயை பார்த்து கார்ல போகுது அப்படின்னு நினைச்சா அது மனசு கஷ்டப்படாது. எந்த நாயும் போயிட்டு எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் நிற்கிறது கிடையாது. எந்த நாயும் வாடகை கொடுக்கறது கிடையாது. நான் சொல்றது நாயின்னா வெறும் நாய் மட்டும் கிடையாது, எல்லாமே. நாம எந்த விதமான எதிர்பார்ப்பு ஒன்னே ஒன்று தான் சார் நம்மளை ஓட வச்சுக்கிட்டு எதிர்பார்க்கணும். அதாவது நம்ம ஒரு ஒரு இது வந்து ஒரு கோலை வந்து செட் பண்ணி வச்சுக்கணும், அதுதான் எதிர்பார்ப்பு, வேற எதுவும் இல்லை. அதிகபட்ச எதிர்பார்ப்பு என்ன? மேக்சிமம் எதிர்பார்ப்பு, வீடு இல்லாதவன் வீடு வாங்கணும், கார் இல்லாதவன் கார் வாங்கணும், முதல்ல கடனை கட்டிவிட்டு நிம்மதியாக ஃபோனை எடுக்கிறதுக்கு பயப்படாமல் முதல்ல இருக்கணும். இதெல்லாம் இன்னைக்கு தேதிக்கு எதிர்பார்ப்புகளாக மாறி போச்சு. நீ ஏன் அதாவது உனக்கு ஒரு 1000 ரூபா வந்துச்சு ஒரு நாளைக்கு அப்படின்னா 1000 ரூபாய்க்கு குடும்பம் நடத்துன்றாங்க. நீ ஏன் 2000 ரூபாய்க்கு ஆசைப்படுற? 2000 சார், அதுதான் முந்தி கொண்டு போய் ஒருத்தர் உள்ள உட்கார வச்சிருக்கு. எதுக்கு மாங்கு மாங்குன்னு இப்ப எல்லாரும் உழைக்கிறாங்க? ஏன் அம்பானி உழைக்கிறாப்புல? ஏன் அதானி உழைக்கிறாப்புல? அவங்க என்ன சொத்து சுகம் எதுவுமே இல்லையா? நான் அம்பானி அதானின்றது ஒரு பேச்சுக்கு சொல்றேன். நல்ல தலைமுறை தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அத்தனை பேருமே ஏன் மறுபடியும் மறுபடியும் உழைச்சி சொத்தை சேர்க்குறாங்க? ஏன் எதிர்பார்ப்பு வச்சுக்கிறாங்க? இருக்கிறத நல்லா பண்ணிட்டு போ. அவங்க ரிட்டையர் ஆக கடைசி வரைக்கும் ஆக மாட்டாங்க சார். எதிர்பார்ப்பு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்ந்துட்டு போறதுக்கு முதல்ல அது எப்படி வாழ முடியும்? அதான் எனக்கும் புரியல. அதை மறுபடியும் மறுபடியும் நம்மளை அந்த லிமிட்டுக்குள்ள, அதாவது நம்ம மேலேயே நம்மளை குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது நீ ஏமாந்து போற, நீ மனசு நொந்து போற, அதனால தான் உன் வாழ்க்கை வந்து நல்லா வரும்னு நீ நினைக்கிற பத்தியா, அதுதான் நீ பண்ற பெரிய தப்பு.
உன் வாழ்க்கை எப்படி இருக்குதோ அது அப்படியே இருக்கிற வரைக்கும் சந்தோஷம்னு நீ நினைச்சீன்னா உன் வாழ்க்கை சந்தோஷமா போகுன்றாங்க. அப்ப கடைசி வரைக்கும் கடைசி அதான் இப்படியே இருந்துட்டு இப்படியே செத்து போயிடும், அப்படித்தானே? அப்படி எவனாச்சும் அட்வைஸ் பண்ணானா தயவு செய்து அவன்கிட்ட கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. நம்மளை ஓட வைக்கிறது, நம்மளை மேற்கொண்டு தூக்கி வைக்கிறது, இது எல்லாமே அதாவது இந்த கனவு காணுங்கள்பாங்களா, அந்த கனவை காணாதன்றாங்க, வேற எதுவுமே கிடையாது. அது ஒன்னே ஒன்று தான். ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் என்ன தெரியுமா? உன்னுடைய எதிர்பார்ப்பு ஒன்று மட்டும்தான். ஆனா அதையும் எந்த நாயோ சொல்லுது அப்படின்னு சொல்லி அந்த ஆனா எதிர்பார்ப்பு வர்றப்ப சில நேரங்களில் நடக்கும், நடக்காது, எல்லாம் இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. ஆனா என்ன நீ நினைக்கிற, நீ எந்த விவேகானந்தர் சொல்ற, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாயும் பாருல, அதே மாதிரிதான் நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை நீ நினைச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு அதை நோக்கி ஓடினா மட்டும்தான் நீ அங்கேருந்து போக முடியும். சில பேர் இருக்காங்க உன்னை பின்னாடி இழுத்து விடுறதுக்கு. நீ வேகமா ஓடுறன்னு தெரிஞ்சு இடுப்புல ஒரு கயிறை கட்டி முனையில ஒரு கல்லை கட்டி அவனுக்குள்ள நின்ன இடத்துல உன்னை ஓட வைக்க ட்ரை பண்ணுவாங்க. செத்துறாத. அப்படிலாம் செத்துட்டேன்னா பிறந்ததே வேஸ்ட்டு. குறைஞ்சபட்சம் உன்னோட தேவைகள், ஆசைகள் இதையெல்லாம் பூர்த்தி பண்றதுக்கு சார் இதெல்லாம் சார் எதிர்பார்ப்பு. ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது நம்ம என்ன மிஷினா? மனுஷன் சார். அதனால நல்லா ஆசைப்படு, அத்தனைக்கும் ஆசைப்படு, எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படு, அதுக்கு ஏற்ற மாதிரி உழைக்கவும் செய்யணும். அதுதான் இருக்கிறதுல பெரிய இம்பார்ட்டன்ட் விஷயம். ஓகே, நன்றி.